Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது எம்டி லேண்டு 2 ஏக்கரை தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான லேண்டு, நல்ல செவ்வக வடிவத்திலே லேண்டு இருக்குங்க. சனி மூலை இழுத்த மாதிரி அந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் பாருங்கள், நல்லா தோட்டத்தை வந்து ஒரு 3 நிமிஷம் வீடியோ இருக்கும், பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த எம்டி லேண்டு தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக. அதாவது மழை பெஞ்ச டைமில் வந்து இந்த மேட்டை வேலை பண்ணுவோமா அந்த மாதிரி லேண்டு தாங்க இது. ஆனால் நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இவங்க எதுவும் வந்து சர்வீஸில் எதுவும் வாங்கிக்கல, போர் கிணறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் தோட்டம் நீட்டான தோட்டங்க. மழை காலத்தில் நல்லா விவசாயம் பண்ணுவாங்க சிறப்பாக. இப்போ மழை காலத்துனால உழவு செஞ்சு போட்டிருக்காங்க அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்காக. நம்ம இடமெல்லாம் வந்து பிடிச்ச பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க நம்ம ஒரு சர்வீஸ் வாங்கிட்டு நம்ம நீட்டாக ஒரு போர் போட்டுக்கலாங்க. அப்புறம் அந்த பொண்ணு சைக்கிளில் போய் அதெல்லாம் வந்து தார் ரோடுங்க. அப்புறம் இது நல்லா அகலமான மண் சாலை வசதி. நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு 200 அடிக்கு நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு அருமையான இடங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தா குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. அதில் ஒரு ஆடு செட்டு ஒன்று இருக்குது தோட்டத்துலேயே. ஆனால் வீட்டுக்கிட்டலாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் எல்லாம் அந்த வெண்டங்காய் செடி, முள்ளங்கி செடி, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எல்லாம் கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வாழை, பப்பாளி எல்லாமே இருக்குது பாருங்கள். இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. மண் நல்ல மண் தாங்க. பொன்னி மண்ணெல்லாம் கிடையாது, செம்மண்ணும் கிடையாது, அது கருமண்ணும் கிடையாதுங்க. ஆனால் வந்து மணல் தர மண்ணுன்னு சொல்லுவோம், நல்ல மண். அதேமாதிரி பார்த்தா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த பூரம் பாருங்கள், பக்கத்தில் பூராமும் குடியிருக்காங்க. நல்லா நீட்டான ஏரியாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையான லேண்டுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து சனிமூலை சைடு பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். காடெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் மேடு குண்டு குழியெல்லாம் எதுவும் கிடையாது. நீட்டாக வந்து பராமரித்து வச்சுருக்கிறாருங்க. இதில் ஒரே ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மட்டும் கிடையாது, ஃப்ரீ சர்வீஸ் வாங்கிட்டுமா போதுங்க. நல்லா நீட்டாக நம்ம தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாம். பக்கத்துல எல்லாம் பாருங்கள், நல்லா வந்து இது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தோட்டமெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இடம் பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்குங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்தா 2 ஏக்கருமே வந்து 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. நேரில் உட்காந்து பேசவும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. வேறு இடமெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஆடு செட்டு ஒன்று இருக்குங்க முன்னாடியே. தடமெல்லாம் நல்லா அகலமான தடங்க. எல்லாம் வண்டி லாரி எல்லாமே, போர் வண்டி லாரி எல்லாமே வரலாம் காட்டுக்கு, ஒரு பிரச்சனை கிடையாது. நல்ல இடங்க. வீட்டுகிட்டே பாருங்கள், இந்த மாதிரி தென்னங்கன்று ஒரு 2-3 தென்னங்கன்றுங்கள, வாழை இருக்குது, பப்பாளி இருக்குது, ஒரு புளிய மரம் இருக்குது. பாருங்கள், அட்டை வீடு பாருங்கள், குடியிருப்புக்கு இந்த மாதிரி அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. இது பாருங்கள், ஆடு செட்டு ஒன்று இருக்குது. இன்னும் இந்த ஏரியாவில் வந்து மேக்ஸிமம் எல்லா வசதியும் உள்ள லேண்டு, கிணறு சர்வீஸோட இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து 40 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாலாம் 35 to 40 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
ஒரு பப்பாளி இருக்குது. நல்ல இடங்க. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு நம்ம ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டு போதும், நீட்டாக நம்ம தோட்டத்தை ரெடி பண்ணிக்கலாம். 2 ஏக்கராவும் நல்லா ஸ்கொயரு, நல்லா செவ்வக வடிவத்திலே இருக்குது. பாருங்களேன், இந்த மாதிரி சேனக்கிழங்கு வச்சுருக்காங்க, வெண்டங்காய் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு தேவைப்பட்டது மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் வாழை மரம்லாம் பாருங்கள். ஏன்னா மண் நல்ல மண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இடம் பிடிக்கும். நேரில் முடிஞ்ச அளவுக்கு வந்து சைட்டு விசிட்டு பார்த்துட்டு பிடிச்சா டைரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டு, ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. Okay, thank friends.